இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி மாநகர போக்குவரத்து ஆய்வாளர் மகேஸ்வரி பேசுகிறேன். காவல்துறையில் பணிபுரியறதுனால நான் சோசியல் மீடியாவில் வர வேண்டாம் அப்படிங்கிறனால ரொம்ப சைலண்ட்டாக இருந்தேன். பட்டு தவறான செய்தி வைரலாகி ஸ்டில் நோ எல்லாரும் கால் பண்ணி நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. எனக்கு எந்த விதமான தற்கொலை இன்டென்ஷனும் கிடையாது. ஆக்சுவலாக எனக்கு நல்ல ஃபேமிலி இருக்கிறாங்க. என்னோடய ஒர்க்கு நேச்சர் தெரிஞ்சு என்னை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய எனது கணவர் இருக்கார். அருமையான 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. 2 பேரும் வேலை பார்க்குறனால எக்கனாமிக்கலாக எனக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தீபாவளி ஒட்டி நல்ல கன மழை பெஞ்சிட்டே இருந்தது. திருநெல்வேலி மாநகரம் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. அந்த மழையில் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து டிராஃபிக்கில் இருக்க யாரும் ஒதுங்கி நிற்க முடியல. ஏன்னா ஹெவியான ஒரு டிராஃபிக் கன்ஜெக்ஷன் இருந்தது. அதிகப்படியான வெஹிக்கிள், அதாவது தீபாவளி பர்ச்சேஸுக்காண்டி நம்ம மாநகரத்துக்குள்ளே மட்டும் இருந்து இல்லை, 4 டிஸ்ட்ரிக்ட், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து, தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் வாகனங்கள் வந்து பர்ச்சேஸ்க்காண்டி உள்ளே வந்தனால போதுமான ஒரு வசதிகள் இல்லாதனால கார் பார்க்கிங் பத்தலை சில இடங்கள்ல. அந்த மாதிரி இருக்கிறனால டிராஃபிக் கன்ஜெக்ஷன் நிறைய இருந்தது. அந்த நேரத்தில் தொடர்ச்சியாக மழையில் நனைஞ்சபடி வேலை பார்த்தனால எனக்கு சிறிது உடல் நலக்குறைவு, அதாவது வந்து மழையில் நனைஞ்சு தலையில் நீர் கோர்த்தனால தலைவலி இருந்தது. தொடர்ச்சியாக பணியிலேயே இருந்தேன். திரும்ப 6ஆம் தேதி நான் பணியில் இருக்கும்போது நைட்டு ஸ்டாமிங் ஆப்ரேஷன் இருந்தது. அப் டு 12:30 வரைக்கும் நாங்கள் ஸ்டாமிங் ஆப்ரேஷனில் இருந்தோம். உடல்நல குறைவாக இருந்தாலுமே நான் வந்து என்னோடய பணியில் கரெக்டாக தான் இருந்தேன். ஒரு 93 கேசஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். மோட்டார் போட்டு கேஸ் வந்து 93 கேசஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். ஸ்டாமிங் ஆப்ரேஷனோட மற்ற இடங்களை விட நம்ம சப்டிவிஷனில் அதிகப்படியான வழக்கு பதிவு செஞ்சதை நான் சொல்லி மைக் 26 சார் வந்து என்னை பாராட்டினாங்க. இதே மாதிரி பல தடவை வந்து அதிகாரிங்க வந்து நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம திருநெல்வேலி மாநகர ஆணையாளர் அவர்களாலையும் அதே மாதிரி துணை ஆணையாளர் அவர்களாலையும் பலமுறை பாராட்டப்பட்டிருக்கேன். வந்து நான் போக்குவரத்து பணியில் இருக்கும்போது திருநெல்வேலி மாநகருக்குள்ளே வந்து ஒரு பையனை கடத்திட்டு போகிறதா அவன் கண்ட்ரோல்ல இருந்து ஒரு கம்யூனிகேஷன் வந்தது. என்னோட பாயிண்ட் வந்து நான் கொக்கரக்குளத்தில் வெஹிக்கிள் செக்கில் இருந்தேன். அப்படியும் இதை வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி சிரத்தை எடுத்து வெண்ணாரப்பேட்டையிலேருந்து பைபாஸ் வழியே அவங்க போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சவுத்து பைபாஸில் மூவ் பண்ணி அந்த வெஹிக்கிள் வந்து ப்ளூ கலர் ஸ்விஃப்ட் காருன்னு சொன்னாங்க. அந்த வண்டியை கண்டுபிடிச்சோம். அந்த வண்டியில் ஒரு பையன் கடத்திட்டு வரப்பட்டது உண்மைதான். ஆனால் ஃபேமிலி இஷ்யூஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்துக்காண்டி முதன்முறையாக நம்ம ப்ரெசன்ட் சிஓபி சார் வந்து என்னை பாராட்டினாங்க. உயர் அதிகாரிகள் அவங்க உத்தரவுப்படி தான் நான் வந்து கொரோனா விழிப்புணர்வு awareness, traffic awareness, crime awareness இதையெல்லாம் பொதுமக்கள் நலன் கருதி வந்து நாங்களே சொந்தமாக எழுதி அதை என்னோட வாய்ஸ் மூலமாகவே பதிவு பண்ணி அதை எல்லா ஜங்ஷன்லையும் பொதுமக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி ஒலிக்க விட்டேன்.
அதே மாதிரி வெஹிக்கிள் செக்கில் போது என்னால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தெஃப்ட் வெஹிக்கிள் ப்ளஸ் அக்யூஸ்ட் வந்து மூலமாக வாகன தெஃப்ட்டுக்குரிய 2 அக்யூஸ்ட்டை நான் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். அதனால் பாளையங்கோட்டை கிரைம் இன்ஸ்பெக்டர் சாருக்கு தெரியும். அதனால் 2 வெஹிக்கிளை வந்து தெஃப்ட் வெஹிக்கிள் ரெக்கவரி ஆனதாட்டும் இன்னொரு 2 வெஹிக்கிள் ரெக்கவரி ஆகிற போகிற இருக்கிறதாட்டும் அவரே சாரே என்னை பாராட்டியிருக்கிறாங்க. 16/8/21 இரவு ரோந்தில் இருந்தேன். நான் தொடர்ச்சியாக இரவு ரோந்தில் இருக்கும்போது மைக்கில் வந்து ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்தாங்க. சாய்பாபா காலனி பெருமாள்புரத்தில் வந்து ஒரு திருட்டு ஆள் வந்து சுற்றிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தகவல் கிடைச்ச உடனே அந்த ஸ்பாட்டுக்கு விரைவாக போனதோடு இல்லாமல் அந்த ஏரியாவை சரௌண்டிங் பண்ணி சர்ச் பண்ணி அதில் உள்ள வெஹிக்கிள், செல்ஃபோனு, அவன் யூஸ் பண்ண வெப்பன்ஸ் எல்லாம் எடுக்க முடிஞ்சது. அக்யூஸ்ட் மட்டும் அரெஸ்ட் பண்ண முடியல. மற்றபடி என்னோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு அந்த வேலையை சிறப்பாக தான் செஞ்சேன். கொரோனா காலகட்டத்தில் எல்லாருக்கும் தெரியும், நான் அதிகப்படியான கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கேன். கொரோனா மாஸ்க் போடாமல் வந்தவங்களுக்கு மாஸ்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சானிடைசர் உபயோகிக்க பஸ்ஸு ப்ளஸ்ஸு பஸ் ஸ்டாப்பு முக்கியமான பகுதிகளை அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். முக்கியமான நம்ம ஜவுளி ஸ்டோரு, அதே மாதிரி முக்கியமான உணவகங்கள் எல்லாத்துலேயுமே என்னால் அவேர்னஸ் கொடுக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே மாதிரி நம்ம கொரோனா காலத்தில் கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு உணவு பார்சலும் கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி என்னோட பணியை எந்த விதத்துலேயும் சுணக்கம் இல்லாமல் சிறப்பாக தான் பண்ணியிருக்கேன். 3/11 தீபாவளி அன்னைக்கு கூட நான் ஃபுல் டைம் பணியில் தான் இருந்தேன். வண்ணாரப்பேட்டையில் அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்தவங்களுக்கு தெரியும், ஒரு பள்ளம் ஏற்பட்டு அதில் வந்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன மைக் கம்யூனிகேஷன் கவனித்து உடனடியாக அந்த இடத்துக்கு போனதோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பேரிகார்டு வச்சு ரிஃப்ளெக்டர் வச்சு மழையோடய நாங்கள் எல்லா வேலையும் பார்த்தோம். அதை செஞ்சுட்டு தான் பணியை முடிச்சு வந்தோம். அதுக்கு எங்களுக்கு இரவு 10 மணி ஆச்சு. இந்த நிகழ்வுக்காக வந்து நம்ம ரீசெண்டாக நடந்த கிரைம் மீட்டிங்கில் கூட நம்ம கமிஷனர் சார் என்னை ரொம்ப பாராட்டினாங்க. பாளை டிராஃபிக் ஸ்டேஷனில் 4 ஸ்டேஷன் லிமிட் இருக்குது. பாளையங்கோட்டை, பெருமாள்புரம், மேலப்பாளையம் அண்டு TVMCH. இது மிகப்பெரிய ஒரு எக்ஸ்டென்ஷன் ஏரியாவை கொண்ட சப்டிவிஷன். இதில் புதிய தொழில் நிறுவனங்கள் நிறைய இருக்குது, ஜவுளி நிறுவனங்கள் இருக்குது, அதே மாதிரி உணவு அங்காடிகள் புதுசாக நிறைய இருக்குது. அரசு கட்டிடங்கள் ஃபுல்லாகவே நம்ம பாளையங்கோட்டையில் தான் இருக்குது. நம்ம சிஓபி சார் அலுவலகமும் சரி, கலெக்டரேட்டும் சரி, சர்க்கிட் ஹவுஸும் சரி, அதே மாதிரி government hospital, central jail, court எல்லாமே வந்து பாளை சப்டிவிஷனில் தான் இருக்குது. இதுக்கு வந்து அதே மாதிரி வெஹிக்கிள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பல வருடங்களாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. வருஷா வருஷம் அந்த வெஹிக்கிளோட பப்ளிக்கோட பாப்புலேஷனும் சரி, வெஹிக்கிள் பாப்புலேஷனும் சரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் வந்து ஸ்ட்ரென்த்து மட்டும் பழைய ஸ்ட்ரென்த்து தான் இருக்கிறாங்க. இருக்கிற ஷார்ட்டேஜ் ஸ்ட்ரென்த்தை வச்சு இந்த பாளை சப்டிவிஷன் டிராஃபிக்கை வந்து மெயின்டைன் பண்ணுறது மிக சிரமமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி உயர் அதிகாரிகளுக்கு நம்ம டிசி சாருக்கு கூட நான் வந்து அவர் என்னைக்கு ரிப்போர்ட் பண்ணாரோ அன்னைய நாள்லேருந்து நான் இன்ன வரைக்கும் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு போதுமான போக்குவரத்து காவலர்கள் வந்து இல்லை. தந்தை இறந்த சூழ்நிலையும் சுதந்திர தின அணிவகுப்பை ஏற்று நடத்தினமைக்காக தற்போதைய முதல்வர் அவர்களால் வந்து நான் கடந்த வருடம் பாராட்டப்பட்டேன்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எனக்கு வந்து பணியை புறக்கணிச்சதாட்டும், அதிகாரிகள் உத்தரவுக்கு செயல்படலை அப்படின்னு ஒரு உத்தரவுக்கு செயல்படலை அப்படிங்கிற காரணத்துக்காக அளிக்கப்பட்ட சார்ஜ் மெமோ வந்து மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. அதுதானே ஒழிய அது என்னோட தலைவலிக்கு அதுவும் ஒரு ரீசனாக இருந்தது. மற்றபடி தற்கொலை செய்யணும் அப்படிங்கிற நோக்கமும் கிடையாது. பணியை மேலும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு தான் நினைக்கிறேனே ஒழிய அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்த நோக்கமும் கிடையாது. பணியை சிறப்பாக செயல்பட அனுமதிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதை நான் வெளியில் சொல்கிறதுக்கு ரீசன் வந்து காலேஜு, அப்புறம் நம்ம பொது இடங்களில் நிறைய அவேர்னஸ் பண்ணியிருக்கேன். நான் அவேர்னஸ் பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, மேடம் நீங்கள் ஒரு நல்ல அதிகாரியாக இருக்கனால உங்களை மாதிரி நாங்களும் வரணும் அப்படின்னு பெண் குழந்தைகளும் சரி பெண்களும் சரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் அவங்கள இன்ஸ்பயர் பண்ணியிருக்கேன். அதனால் அவங்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவை போடுறேன். ஏன்னா நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து பாராட்டியிருக்காங்க, நீங்கள் நல்லா பணிபுரிகிறீங்க அப்படின்னு இப்பவும் பாராட்டிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட ஒத்துழைப்புக்கு நன்றி. நான் வந்து நேர்மையான அதிகாரி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாகனத்தை உள்ளே அலோவ் பண்ணணும் எனக்கு எந்த வித கட்டாயமும் கிடையாது. நான் சப்டிவிஷன் ரவுண்ட்ஸில் இருந்தேன். எனக்கு வந்து அந்த பாயிண்ட்டை மட்டும் கிடையாது, நான் இந்த சப்டிவிஷன் ஃபுல்லாகவே ரவுண்ட்ஸில் இருந்து பார்க்கணும். அப்படி இருக்கும்போது ஆள் பற்றாக்குறையினால அங்கனக்குள்ளே நடந்த கவனக்குறைவாக நடைபெற்ற அந்த ஒரு லாரி இன்னானதை என்னால் கவனிக்க முடியல. தவிர எந்த விதமான பணியை புறக்கணிக்கணும்னோ அதிகாரியோட சொல் பேச்சு கேட்காம இருக்கணும்னோ அப்படி எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அதே மாதிரி எனக்கு தற்கொலை செய்ய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. வெல் செட்டில்டு, அதே மாதிரி கௌரவமான பதவியில் இருக்கேன். பணியை சிறப்பாக செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த தவறான வதந்தியை இனிமேலும் பரப்பாதீங்க. யாரும் தவறான செய்திகளை வெளியிட வேண்டாம். வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.